19வது திருப்பதிகம் திருப்புறம்பயம். சாட்சிநாதர் கரும்படு சொல்லம்மை. சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருச்சபை வழக்குரைத்த முறையும் பொய்யோன்னு ஒரு கவிஞர் எழுதினார். அதற்குரிய தலம் இந்த தலம். ஞானசம்பந்த பெருமான் காதலால் கருத்து ஒருமித்த இரண்டு தம்பதியருக்கு திருமணம் செய்துவித்து அவர்களுடைய ஊரான மதுரைக்கு செல்லுகிற பொழுது அதை ஏற்றுக்கொள்ளாத அந்த தந்தையர்கள் திருமணம் பண்ணதுக்கு சாட்சி என்னன்னு கேட்கும்போது இந்த புறம்பயத்தில் இருக்கிற வன்னி மரம், கிணறு, மடைப்பள்ளி, சிவலிங்கம் ஆகிய நான்கும் மதுரைக்கு போய் சாட்சி சொன்னதாம். இன்னமும் மதுரைக்கு போனீங்கன்னா சொக்கநாத பெருமானுடைய ஆலயம் பக்கம் ஈசானத்துல இந்த கிணறு இன்னும் இருக்கும். திருப்புறம்பயம் கிணறு அங்க போயிடுச்சு, இங்கிருந்து அங்க. வன்னி மரம் இங்கிருந்து அங்க போயிட்டது, மடைப்பள்ளி இங்கிருந்து அங்க போய் சாட்சி சொன்னதாம். இப்படியெல்லாம் நடந்த அற்புத திரு ஊர் இந்த திருப்புறம்பயம். புறம்னா ஊழி வெள்ளம். ஊழி வெள்ளம் சென்று சேராத உலகமே அழிந்தாலும் அழியாத ஊர்களில் திருச்சுழியல், சீர்காழி, இந்த திருப்புறம்பயம் இவையெல்லாம் ஊழி வெள்ளத்துல அழியாத ஊர்கள். இங்க இருக்கிற விநாயகர் பெருமானுக்கு தேனுறிஞ்சி விநாயகர்னு பேர். இந்திரன் கிழிஞ்சலால விநாயகரை செய்து வழிபட்ட தலம். குடங்குடமா தேனை ஊத்தினாலும் அத்தனையும் உரிந்து கொள்வார் இந்த இருக்கிற விநாயகர் பெருமான். தேனுறிஞ்சி விநாயகர்னு பேர். மதுரை ஆதீனத்திற்கு ஆட்பட்ட ஒரு தலம். இந்த சுவாமியினுடைய லிங்கத்துல சடை இருக்கும். ரெண்டு தலம். சிவலிங்கத்திலேயே சடை பார்க்கிற ஊர் திருவியலூர்னு ஒரு ஊர். ரெண்டாவது ஊர் இந்த திருப்புறம்பயம். மூணாவது சடையை பார்க்க முடியாது, ஆனால் சடையை தாண்ட முடியாத ஊர் திருவையாறு. பெருமானுடைய லிங்கத்திலேயே சடை பார்க்கலாம் இந்த ஊர்ல. அங்க இருக்கிற பூஜை பண்ணுகிற சிவாச்சாரியாரை கூப்பிட்டு அந்த தீபாராதனை நல்லா காமிங்கன்னு சொன்னா காமிப்பார். பெருமானுடைய லிங்கத்துல சடை போல வளர்ந்திருக்கும். பார்க்க வேண்டிய தலம் திருப்புறம்பயம். மூவராலும் பாடல் பெற்ற புண்ணிய தலம். புறம்பய மதனில் அறம்பர இருந்த பெருமான். திருவாசகத்துல இந்த ஊரை பற்றி வருகிறது. வாய்ப்பிருக்கிற அன்பர்கள் இந்த கோயிலெல்லாம் போய் ஒரு தடவையாவது பார்க்கணும். சுந்தரர் சொல்லுகிறார், குற்றொருவரை கூரை கொண்டு கொலைகள் சூழ்ந்த களவெல்லாம் செற்றொருவரை செய்த தீமைகள் இம்மையே வரும். யத்பவம் தர்பயாமின்னு வேதம் சொல்லுது. ஒவ்வொரு ஆற்றலுக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. நியூட்டனுடைய மூன்றாவது விதி. ஒரு பந்த சோத்துல தூக்கி ஓங்கி அடிச்சோம்னா திரும்பி நம்மகிட்ட தான் வரும். நம்ம எரிகிற வேகம் எதுவோ அதே வேகத்துல திரும்பி யார் எரிந்தானோ அவங்ககிட்ட தான் வரும். இதுதான் உலக நியதி. நீங்க ஒருத்தனை ஓங்கி ஒரு அறை வச்சீங்கன்னா 10 அறை எங்கேயாவது வாங்குவீங்க.
யாரையாவது ஒருத்தர் துன்பம் செய்தீர்களானால் அந்த துன்பம் நமக்கே வந்து சேர்ந்து விடும். எப்போ வரும்னு சொல்ல முடியாது. அது இந்த பிறவில வரலாம், 80 வயதுல வரலாம், அடுத்த பிறவிக்கு வரலாம். இன்னைக்கு படுகிற துன்பத்திற்கு காரணம் இந்த பிறவியில போன பிறவியில செய்த நன்மை தீமையினுடைய அளவை வைத்துதான் இந்த பிறவி, இந்த குடும்பம், இந்த வாழ்க்கை, இந்த ஆண் பெண் பேதம் எல்லாமே. எனக்கு மட்டும் ஏன் துன்பம் வருதுன்னா போன இதில் செஞ்ச வினை, அது நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. சரி, இந்த துன்பமெல்லாம் போறதுக்கு என்ன வழின்னு சொன்னா ஒரே வழிதான் இருக்கிறது. இறைவனுடைய திருவடியை சிக்கன பிடித்து திருமுறைகளை ஓதினால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த செரிகின்ற தீவினைகள் எல்லாம் ஒரு தடவை காலத்தியப்பான்னு சொன்னா போதும், அத்தனை தீவினைகளையும் பெருமான் தீர்ப்பார். நிறைய பேர் கேட்குறாங்க, ஊருக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது, என் பையன் பொண்ணுக்கு மட்டும் கல்யாணமே ஆக மாட்டேங்குது, என்ன செய்யுது? என் பையன் அந்த பையனை விட நல்லா படிச்சா, ஆனால் 2 மார்க்கில் தேர்ச்சி இல்லாமல் ஃபெயிலாக போயிட்டான், அரசாங்க வேலை கிடைக்கல. நல்ல வியாபாரம் செய்த அவன் ஏமாத்துகிறான், பொய் சொல்லுகிறான், போலியா இருக்கிறான், அவனுக்கு லட்சுமி வந்து கொட்டுது. எனக்கு இருக்கிறதெல்லாம் வாரிட்டு போகுது. நான் யாருக்கு என்ன துரோகம் செய்தேன்? நான் யாருக்கும் பாவம் செய்யாதவன், எனக்கு மட்டும் ஏன், எனக்கு மட்டும் ஏன், எனக்கு மட்டும் ஏன்? எல்லாத்துடைய வாழ்க்கை வரலாறும் முன்னாடி ஒன்று இருக்கு. இப்படி வந்து நான் உட்கார்ந்துருக்கணும்னு சொன்னா இதுக்கு போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியம். நீங்க வந்து இப்படி உட்கார்ந்து கேட்கணும்னா நீங்க செய்த புண்ணியம் சிவ புண்ணியம், அதனால தான் உட்கார்ந்துருக்கிறோம். இல்லாட்டா இங்க யாரையும் சேர்க்காது. எங்கே இருத்துமோ, எங்கே நடத்துமோ, எங்கே கடத்துமோ என்று அறிய தில்லையிலே ஆடுகிற பெருமானுடைய அருள் தான் நம்ம எல்லாம் வந்து இங்கே சேர்த்து வச்சிருக்கிறது. யாராரோ எங்கெல்லாம் பிறந்திருக்கிறோம், யாரையும் பார்த்திருக்க மாட்டோம், யார் சொந்த பந்தம்லாம் கிடையாது. செவி வழியால கேட்டவங்க, சொல்லி வந்தவங்க, சொல்லாம வந்தவங்க. ஆனா எல்லாரையும் இங்க வந்து இந்த நாள்ல உட்காரணும்னு ஈசன் திருவருள் நம்மை சேர்த்திருக்கிறது. இதுதான் கண்ணுதலோன் முன்னமைத்த ஏட்டின்படி என்று இருந்தர் குருஞான சம்பந்த நாயனார். யாரை எங்க சேர்க்கணும், எங்க பிரிக்கணும், எங்க காட்டணும், எங்க மறைக்கணும், எங்க அடக்கணும்னு அவனுக்கு தான் தெரியும். ஏதேது சொன்னாலும், ஏதேது செய்தாலும், ஏதேது சிந்தித்தாலும் மாதேவா நின் செயல், நின் செயல் ஆவதன்றி வேறொன்று அறியேல் பராபரமே. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் உண்டு, எல்லாத்துக்கும் ஒரு விதிவகை உண்டு. தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் எமதார் பாசமார் என்ன மாயம் இவை போக. அப்ப என்ன செய்யணும்? கோமான் பண்டை தொண்டரோடு அவன் தன் திருக்குறிப்பே குறிகொண்டு இருமின். அடியாரோட சேர்ந்து இரு. இந்த மாதிரியெல்லாம் நல்லது சொல்லக்கூடிய இடத்துல முதலா போய் உட்கார்ந்து விடு. எத்தனை உலகில் வேலை வந்தாலும் தூக்கி எறிந்து விட்டு வாருங்கள். சிவன் உங்களுக்காக காத்திருப்பார், உங்கள் துன்பத்தை நீக்குவார். இன்னைக்கு அதுதான் சைவத்தில் இருக்கிற ஒரு எழுச்சி வேற எங்கேயும் கிடையாது. இந்த பாலடைஞ்ச சிவாலயங்களை காப்பாற்றணும்.
விளக்கரிக்க வைக்கணும். அன்னைக்கெல்லாம் சும்மா இல்லை. இன்னைக்கு ஒரு கல்லை கூட வாங்க முடியாது விளக்கி, ஒரு கருங்கல்ல வாங்க முடியுமா? ஓராயிரம் ஒரு லட்சம் கல்லை கொண்டு தம்முடைய வாழ்நாளை இறைவனுக்காக அர்ப்பணித்து செய்த கோயில்கள் இந்த மாதிரி கோவில். இந்த ஊர்ல மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 1000 குடும்பம் கூட இருக்காது. இந்த ஊர்ல ஒரு எல்லா இன்னும் 2000 பேர் தான் இருப்பான் இந்த புறம்பயங்கிற ஊர்ல. ஆனா இந்த கோயிலை பார்த்தா பிரம்மாண்டமான கோவில், திருவையாறை போல இருக்கும். மிக அற்புதமான தலம் புறம்பயம். எப்படி இந்த கல் கொண்டு வந்துவாங்க? ஆச்சரியமா, கல்லே கிடையாது இந்த ஊர்ல. திருவையாறுல 5-6 ஓடுது. எப்படி இந்த கல்லை கொண்டு வந்தாங்க? ராமேஸ்வரத்துல கடல், இந்த கல் எங்கிருந்து வந்தது? மலையே கிடையாது. ராமநாதபுரத்துல எங்கேயுமே கருங்கல் மலையே கிடையாது. எங்கிருந்து கொண்டு வந்தாங்க அந்த கருங்கல்ல? சரி, கடல் மலை நிக்குமா? திருச்செந்தூர் கடலுக்கும் சுவாமிக்கு 14 அடி, 14 அடி. இன்னைக்கு அவ்வளவு காங்கிரீட் போடுறோம், என்னென்னமோ டெக்னாலஜி வந்துருச்சு, நிக்க மாட்டேங்குது. ஆனால் திருச்செந்தூர் கோயில் வெறும் 14 அடி கடலுக்கும் கோயிலுக்கும் இன்னமும் 5000 ஆண்டுகளுக்கு முன்பதாக தொல்காப்பியத்திலிருந்து பல தமிழ் நூல்கள் பேசுகிறது அந்த கோவிலை, திருச்சிரலைவாயை. ஆனால் ஒரு சிதலம் கூட அடையாமல் இருக்கிறது. ராமேஸ்வரமாக இருந்தாலும் சரி, திருச்செந்தூராக இருந்தாலும் சரி. ஏன் இதெல்லாம் கீழே சத்தியம்ங்கிற தர்மம் என்கிற சிவபக்தி அந்த தூணை அப்படியே பிடிச்சு நிக்குது. தர்மமும் சத்தியமும் என்னைக்கு வழிபாடு குறைகிறதோ அன்று பெருமான் தன்னையே முடிக்குவார். அதனாலதான் கொஞ்சமாவது மழை பொழிகிறது, இந்த இந்து சைவ தர்மமெல்லாம் தழைக்கிறது. அதனாலதான் இந்த வழிபாட்டுக்கெல்லாம் இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க. இல்லைன்னா வர வேண்டிய அவசியம் இல்லை. நான் அந்த திருப்பூரை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், எங்கெல்லாம் கெட்ட வழி இருக்கோ அங்கெல்லாம் பணத்தை கொண்டு போய் அழிக்கணும், துன்பம் வரும்போது ஆண்டவனை பிடிக்கணும். இதுதான் இந்த நிலைமை. ஆனா அந்த துன்பமாகிய இந்த வாழ்க்கையில இது போல சிவானந்த இன்பத்தை பருகுவதற்கு இது போல ஒரு நல்ல வாய்ப்பை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள் நம்முடைய அன்பர்கள், அடியவர்கள். அவர்களுக்கெல்லாம் நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லி, செய்த பாவங்கள், குற்றங்கள், தீவினைகளை நீங்குவதற்கு இந்த பதிகத்தை தினந்தோறும் பாராயணம் செய்யணும். ஐயா, என்னால நீங்க சொல்ற ஊருக்கெல்லாம் போக முடியாது. நீங்க சொல்லுவீங்க அந்த ஊருக்கு போ, இந்த ஊருக்கு போன்னு சொல்லுவீங்க. நான் இங்கிருந்து கும்பகோணம் போய் அங்கிருந்து பஸ்ஸை பிடிச்சி நான் திருப்புறம்பயம் போய் சேர்றவங்களையும் என்னால முடியாது. அப்ப சுந்தரர் பார்த்தார், நீ திருப்புறம்பயம் போக வேண்டாம், இருந்த இடத்திலேயே திருப்புறம்பயத்தை பார்த்து தொழுது விடு, வணங்கி விடு, புறம்பயம் தொழ போதும், போதும்பா, அதுவே போதும். திருப்பூர்ல வந்து முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வரும்போதே சுந்தரர் தேவாரத்தை கையில சுமந்து கொண்டு வந்து முத ஆளா வந்து உட்காந்து இங்க ஓதுகிற 10 பதிகத்தை கேட்டாவே போதும். திருவையாறு போக வேண்டிய அவசியம் இல்லை, திருப்புறம்பயம் போக வேண்டிய அவசியம் இல்லை, வாழ்கொழிப்பத்தூர் போக வேண்டிய அவசியம் இல்லை, கருப்பறியலூர் போக வேண்டிய அவசியம் இல்லை, கானாட்டுமுள்ளூர் போக வேண்டிய அவசியம் கிடையாது, பழமண்ணி படிக்கரை போக வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாம் போகணும். ஆனால் வாய்ப்பில்லாத சூழ்நிலையில இருந்த இடத்திலேயே நம் கண் முன்னால காட்சியை தரக்கூடிய அற்புதமான நிகழ்வு இந்த நிகழ்வு என்று சொல்லி இந்த பதிகத்தை பாடுகிற அன்பர்களுக்கு சகல பாவங்களும் தோஷங்களையும் நீக்குகிற சிறப்பு வாய்ந்த திருப்பதிகம் திருப்புறம்பய திருப்பதிகம். இதனுடைய பண் கொல்லி.
அங்கம் ஓதி ஓர் அரை மேத்தடி நின்றும் போது வந்தின் நம்ப தங்கி நோமையும் இன்னதில ஈசனாரேழு நெஞ்சமே தங்குள் ஏ மங்கள் கொண்டு தேவர்கள் எத்திவானவர் தாம் தொழும் பொங்கு மால்வடை பதியும் சோற்றமும் பெற்ற மக்களும் பண்டையாரள வெண்டிரும் நிதியிலும் மனை வாழும் வாழ்க்கையும் நினைப்பொழி மட்ட பதியம் சேச்சடை கங்கையானிடம் மல்லிகை செண்பகம். புறத்திரைந்து நரம்பெழுந்து நரைத்து நீ உரையாள் தளர்ந்து அறம் புரிந்து நினைப்பதான்மை அரிதுகான் இஃது அரிதிரே சிரம்பியாதெழு நெஞ்சமே சிறு காலை நாம் ஒரு பாணியம். குற்றோரோவரை கூரை கொண்டு கொலைகள் சூழ்ந்த கலவெல்லாம் செற்றோருவரை மற்றோரோவரை பற்றிலேன் மறவாதழு மட நெஞ்சமே. கள்ளி நீ செய்த தீமை உள்ளன பாவமும் பறையும் படி. துள்ளி வெள்ளில வாழை பாய்வயல் தோன்று தாமரை பூக்கள் மேல் கடையலம்பினை தேரை வாழ்கவளா எழு மட்ட நெஞ்சமே மடையலாம் கழு நீர் மலர்ந்து அருங்கலாம் கரும்பாடதே உடையலமனு முன்னை செய்வினை இம்மையில் வந்து மூடுமா தள்ளின் முன்னமே ஏ எல்லை நீயக தாதழு மட அன்னச்சேவலோடூடி பேடைகள் கூடி சேரும் அணிப்பொழில் மலமெலாமரும் இம்மையே மறுமைக்கும் வல் வினை சார்கில நலமெல்லாம் கடல் மண்டு புலமெல மண்டி பொன்விளைக்கும் புறம்பயம் தோழ பண்டரியன செய்த தீமையும் பாவமும் பறையும்படி தொண்டரியன பாடி துள்ளி நின்றாடிவா நவர் தாம் தொழும் புறம்பயம் தோழ போதுமே புறம்பயம் தோழ துஞ்சியும் பிறந்தும் சிறந்து துயக்கராத மயக்கிவை அஞ்சி ஊரல் நெஞ்சினாலே புறம்பயம் தோழ துய்தும் இணைந்தன வஞ்சிய வல்லவானுலகு ஆழ்வரே வல்லவானுலகு ஆழ்வரே. கவாய் கனகத்திரளே போற்றி. தேவி கரும்படு சொல்லம்மை மலரடிகள். சுவாமி சாட்சிநாதர் மலரடிகள். ஆரூரமந்தையரசே போற்றி.